குலசேகர பாண்டியனோட புள்ள மலையத்வஜன், அவர் தான் இந்த சுந்தரேஸ்வரர் கோவிலை, சொக்கநாதர் கோவிலை கட்டினார். மலையத்வஜனோட ஒய்ஃப் பேர் வந்து காஞ்சனமாலை. ஸோ இவா ரெண்டு பேருக்கும் ரொம்ப அந்யோன்ய தம்பதிகளாக ரொம்ப நன்னா வாழ்ந்துட்டுருப்பா. ஆனால் அவளுக்கு குழந்தைகளே இல்லை அப்படின்ற வருத்தம் ரொம்ப இருக்கும். அவள் அகஸ்தியர்கிட்ட கேட்பா, எங்களுக்கு குழந்தைகளே இல்லை, நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குற போது அகஸ்தியர் சொல்லுவார் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணுங்கோ நூறு தடவை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவாளும் நம்மளுடைய குலகுரு சொல்லியிருக்கார் அப்படின்னு அஸ்வமேத யாகம் ஒரு தொண்ணூத்தொம்போது தடவை பண்ணிடுவாள். அதாவது அஸ்வமேத யாகம்ன்றது ஒரு தடவை பண்ணுறதே ரொம்ப கஷ்டம், அதில் தொண்ணூத்தொம்போது தடவை இவா பண்ணிடுவாள். இந்திரன் ஓடி வருவான், உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் இந்த ஹோமத்தை பண்ணிட்டு இருக்கேள் அப்படின்னு கேட்பான். எங்களுக்கு குழந்தைகள் வேணும் அப்படின்னு சொல்லி வா சொன்னதும், குழந்தைகள் வேணும்னா நீ வந்து புத்திரகாமேஷ்டி யாகம்னா பண்ணியிருக்கணும், நீ வந்து எதுக்கு அஸ்வமேத யாகம் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். புத்திரகாமேஷ்டி யாகம் இவா ரெண்டு பேரும் பண்ணுவா. ஒரு குட்டி குழந்தையா பச்சை கலர் பட்டுப்பாவாடை போட்டுண்டு, நிறைய நகைலாம் போட்டுண்டு, காலில் நூப்புறங்கள்லாம் போட்டுண்டு ரொம்ப அழகாக ஒரு குழந்தை தவந்து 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 வெளியில் வந்துதான். ஸோ அவள் அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சி இது பண்ணுறா. அது இதுவும் இந்த மாதிரி அவளுக்கு ஏன் ஒருத்தர் தொண்ணூறு தடவைக்கு மேலே வந்து இந்த அஸ்வமேத யாகத்தை பண்ணினாதான் அவளுக்கு அம்பாளே குழந்தையா வந்து கிடைப்பாள். அதனால இவாளுக்கு வந்து அந்த மாதிரி அகஸ்தியர் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்கார். முந்தின ஜென்மால இந்த காஞ்சன மாலையும் அம்பாள் கிட்ட நீ எனக்கு குழந்தையா கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணும். அது பிறக்கணும்னு கேட்க மாட்டா, கிடைக்கணும் அப்படின்னு கேட்டதுனால இந்த ஹோமகுண்டத்துலேருந்து அவளுக்கு வந்து இந்த குழந்தை பிறக்கிறது. இந்த குழந்தை கிடைச்ச கையோட நாட்டில் எல்லாருக்கும் எல்லா விதமான சௌகரியங்களையும் பண்ணித்தரா. ஆனால் அந்த குழந்தைக்கு மூ அது பெண் குழந்தையா இருந்தால் மூணு ஸ்தனங்கள் இருக்கும். அதை பார்த்துட்டு ராஜா ரொம்ப கவலைப்படுவான். அப்போ அசரீரியாக பகவான் சொல்லுவார், தக்க காலத்தில் தன்னுடைய கணவனை பார்த்த கையோட அந்த குழந்தைக்கான மூணாவது ஸ்தனம் மறைஞ்சு போயிடும். ஸோ இந்த குழந்தைக்கு வில் வித்தை வாழ்வித்தை எல்லாம் சொல்லி தருவான் ராஜாவும். படையெடுத்துன்னு கைலாசத்துக்கு போவான். அங்கே போனால் சிவன் வந்து ஜடாமுடியோட அவ்வளோ ஃபேராக இருப்பார் சிவன். பார்த்து ஒரு க்ஷணத்தில் அப்படியே சொக்கி போயிடுவோம் மீனாட்சி. அவளுக்கு வராத ஒரு இது என்னன்னு கேட்டேன்னா வெக்கம். அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை பார்த்து அப்படியே வெக்கப்பட்டு தலை குனிவோம். வெக்கப்பட்டு தலை குனிஞ்ச நிமிஷம் அவளுடைய மூணாவது ஸ்தனம் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா அவளுக்கு ரொம்ப விமர்சையாக கல்யாணம் நடக்கும்.